ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைய பதிவில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய தமிழ் மாதமான ஆவணி மாதத்தை பற்றி தாங்க பார்க்க இருக்கோம். ஸோ பொதுவாக தமிழ் மாதங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பன்னிரெண்டு மாதங்களுமே தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது தான். அதில் இந்த ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து வித்தியாசமானது. ஏன்னா ஆடி போய் ஆவணி வந்தால் சிறப்பான மாற்றம் ஏற்படும் அப்படின்னு பலருடைய எதிர்பார்ப்புகளானது இருக்குது. அப்படி உங்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றக்கூடிய வகையில் இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரகநிலைகள் இருக்கா, இந்த கிரகநிலைகள் எப்படி இருக்குது, என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்னு தான் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் மேசராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீரத்தை அணிகலன்களாக பெற்றிருக்கக்கூடிய மேசராசி நேயர்களே, உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இந்த செவ்வாய் காரகத்துவம் பெற்று தற்போது ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு விபரீத ராஜயோகமானது ஏற்படும். ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்கும் பொழுது விபரீத ராஜயோகமானது எப்படி ஏற்படும் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. கண்டிப்பாக வந்து ராஜயோகம் இருக்குங்க. ஏன்னா ஏழரை சனியானது உங்களுக்கு நடைபெற்று கொண்டிருந்தாலுமே கூட தற்போது சனி பகவான் வக்ரமாக தான் இருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாக வந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தாங்க கொடுப்பாரு. உதாரணத்துக்கு உங்களுடைய தொழிலில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் உயர்வு, கடன் சுமை குறையிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் நல்ல மாற்றங்களை வந்து பார்க்க முடியும். அதாவது சென்ற மாதத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வந்து நடக்கிறது தெரியும். போ போன மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்காமல் பெண்டிங்கில் இருந்துச்சோ அந்த காரியங்கள் எல்லாமே இப்போ வந்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி மாதம் அந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் எல்லாம் நடைபெறும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சிகளானது கிடைக்கும். பஞ்சமஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் பஞ்சமஸ்தானத்தில் இப்போ பலம் பெற்று இருக்க போகிறாரு. அதனால் உங்களுடைய தேக்க நிலைகளில் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு மனக்குழப்பங்கள் தீர்ந்து தெளிவானது பிறக்க ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஊக்கமும் உற்சாகமும் அதிகரித்துக்கிட்டே தான் போகும். நிறைய காரியங்களை வந்து உடனுக்குடன் வந்து செய்து முடிப்பீங்க. ஸோ என்ன நினைக்கிறீங்களோ நினச்ச நேரத்தில் அதை வந்து உங்களால் செய்ய முடியும். அதற்குரிய சூழ்நிலைகளானது அதிக அளவு வந்து உங்களுக்கு கிடைக்கும். கடகராசியில் சுக்கிர பகவானுடைய சஞ்சாரமானது இருக்குது. இந்த ஆவணி மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து கடகராசிக்கு சுக்கிரன் வந்து வந்துடுவார். ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இவர் பார்த்தீங்கன்னா இப்போது சுகஸ்தானத்தில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ சுகஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா சுக்கிரன் நல்ல ஒரு கலைகளுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அழகு, ஆடம்பரம், செல்வாக்கு, மகிழ்ச்சி, அன்பு அப்படின்னு எல்லாத்துக்குமே அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் இப்போ உங்களுக்கு சுகஸ்தானத்தில் வந்து இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகளை எல்லாம் அதிகரித்து கொடுப்பாருங்க. பழைய வாகனங்கள் எதுவும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த வாகனத்தை எல்லாம் கொடுத்துட்டு புதுசாக வாகனங்கள் வாங்குறதுல நீங்கள் ஆர்வத்தை வந்து காட்டுவீங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் ஆபரண சேர்க்கையும் உண்டு. ஏன்னா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான். அதனால் அவருடைய இந்த ஒரு ஸ்தானம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆபரண சேர்க்கை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிக விலைக்கு வாங்கி போட்டிருக்கக்கூடிய ஒரு இடத்தை கூட இப்போ குறைந்த விலைக்கு கேட்டுட்ருக்காங்க அப்படின்ற ஒரு கவலையில் இருந்திருப்பீங்க. ஸோ இனி அந்த கவலைகள் கூட மாற ஆரம்பிக்கும். எல்லா வகையிலுமே மாற்றங்கள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். பூமி விற்பனை மூலமாக வரக்கூடிய லாபமானது கண்டிப்பாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் புத சுக்கிரனுடைய யோகமும் இருக்கிறதுனால நிறைய நல்ல சம்பவங்களானது பலவுமே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்க இருக்கு. மாத கிரகங்களில் அடுத்த கிரகமாக பார்க்கக்கூடியது புதன். இவர் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் வந்து இருக்கிறாருங்க. ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து சிம்ம ராசிக்கு புதன் வந்து வரப்போறாரு. ஸோ உங்கள் ராசிக்கு மூன்று ஆறு ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இவர் இப்போ பஞ்சமஸ்தானத்திற்கு வரும் பொழுது உங்களுடைய பிள்ளைங்க வழியில் இருந்து வந்த பிரச்சனைகளானது விலக ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே, அதாவது படித்து முடிச்சுட்டு இன்னும் வேலை கிடைக்காம இருக்குது, இல்லை இன்னும் வந்து திருமணம் ஆகாமல் இருக்குது, இந்த மாதிரி என்ன விஷயங்களாக இருந்தாலுமே இப்போ உங்களுக்கு அது வந்து கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்ற கவலைப்படக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே நிச்சயம் வேலை இருக்குது. உத்தியோகத்தில் மாற்றத்திற்காகவோ அல்லது புதிய பதவி உயர்வுக்காகவோ உத்தியோகத்தில் வெளிநாடு போய் வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையோ உங்களுடைய பிள்ளைகள் என்ன விருப்பப்படுறாங்களோ அதற்கான முயற்சிகளை இந்த டைமில் நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஏன்னா அவங்களுக்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட் இந்த டைமில் அவங்களுடைய முயற்சிகள் எல்லாம் கைகூடி வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். கூடவே உடன்பிறப்புகளுக்குள்ளே ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பித்து ஒற்றுமையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை நீங்கள் பிரிச்சுக்கிறதுல உங்களுக்கு சிக்கல்கள் எதுவும் இருந்துகிட்டு இருக்குது, இது நாள் வரைக்குமே அந்த பூர்வீக சொத்தை பிரிக்க முடியாமல் இருக்குது அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த கவலையானது மாறி உங்களுடைய சொத்துக்கள் பிரிக்கிறதுல எந்த விதமான சிக்கலும் இல்லாமல் வந்து அடுத்தடுத்த நிகழ்வுகளானது இனிதே நடக்க ஆரம்பிக்கும். மேலும் பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தில் நல்ல பொறுப்புகள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கூடவே புத ஆதித்ய யோகமும் இருக்கிறதுனால அரசு வழியின் மூலமாக நிறைய அனுகூலங்களானது கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய கிரகம் செவ்வாய். இவர் பார்த்தீங்கன்னா துலாம் ராசியில வந்து இருக்க போறாரு. ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துலாம் ராசிக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய் பகவானானவர் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய் ஏழாவது இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது அவருடைய பார்வை உங்களுடைய ராசியின் மேலே வந்து பதியுது. ஸோ உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசியே வந்து பார்க்கறது யோகமான ஒரு காலகட்டம் தான். அதாவது திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்கள்லாம் இந்த காலகட்டங்களில் அந்த ஒரு விஷயங்களை எல்லாத்தையும் வந்து நிறைவேற்ற முடியும்.
நிறைய இழப்புகளை ஈடு செய்யறதுக்கு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய புதுவிதமான முயற்சிகளானது உங்களுக்கு வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இடம், பூமி இது போன்ற விற்பனையாலையும் நல்ல லாபங்களானது இருக்குது. ஸோ வீடு கட்டணும், இல்லைன்னா கட்டின வீட்டை பழுது பார்க்கணும், இது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தினுடைய இறுதியில் வந்து அதற்கான முயற்சிகள் எல்லாம் எடுக்கலாம். மேலும் சுக்கிரன் மீண்டும் பார்த்தீங்கன்னா ஆவணி மாதம் முப்பதாம் தேதி அன்று சிம்ம ராசிக்கு வராருங்க. ஸோ சிம்ம ராசியில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் தனாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தனவரவு அப்படின்றது தாராளமாகவே இருக்கும். உங்களுடைய இனத்தாருடைய பகையானது இருந்துட்டு இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். ஸோ இந்த ஒரு நேரத்தில் மேசராசி நேயர்கள் எடுத்து வைக்கக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப எளிமையாக செஞ்சு முடிச்சிட முடியும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கான ஒரு காலகட்டமானது உங்களுக்கு கிடைக்கும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொறுப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இல்லை வியாபாரம் தான் செய்கிறேன், தொழில் தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதத்தினுடைய முற்பகுதி ரொம்ப ரொம்ப செழிப்பாகவே இருக்குங்க. ஸோ உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகள் அப்படின்றது வரலாம். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். என்ன வேலை செய்கிறீங்க, அதை எப்படி செய்கிறீங்க அப்படின்றத கவனமாக செஞ்சீங்க அப்படின்னா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வாய்ப்புகளானது கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையும் நீங்கள் நல்லபடியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ எந்த ஒரு வாய்ப்பையுமே நீங்கள் நழுக விடாமல் அதையெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு வாய்ப்பை நீங்கள் பிடிச்சிட்டு அதற்கு மூலமாக முன்னேற்றம் அடைய முடியும். கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு அக்கறையானது இருக்கும். ஸோ நிறைய படிக்கணும், நல்ல மதிப்பெண்கள் எடுக்கணும் அப்படின்ற ஆர்வம் யாருக்கு பிறக்குதோ அவங்களால கண்டிப்பாக நல்லா படிக்க முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் குடும்ப சுமை அப்படின்றது அதிகரிக்கத்தான் செய்யும். ஸோ மேசராசி நேயர்களே, இந்த குடும்ப சுமை அதிகரிக்கிறத நினைத்து பெண்களாகிய நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அதையெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஆற்றலானது இருக்குது. ஸோ செவ்வாய் உங்களுடைய ராசி அதிபதி, தைரியம், தன்னம்பிக்கை, வீரம் இதுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் உங்களுடைய ராசியில் இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. ஏன்னா எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு தன்னம்பிக்கையை வந்து கொடுப்பாரு. இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நிறைய மாற்றங்களை கொடுக்கறதுக்கு தயாராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த ஆவணி மாதமானது ஒரு சில நேரங்களில் நல்ல மாற்றங்களை கொடுக்குது. வேறு ஏழரை சனியானது நடந்துட்டு இருக்குது, விரய சனி காலகட்டம் இருந்தாலும் இத்தகைய நன்மைகள் எல்லாம் ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா சனி பகவானை தவிர்த்துட்டு மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். சனி பகவான் வக்ரமாகவும் தான் இருக்கிறாரு. அதனால் வந்து பெரிய அளவில் பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் கொடுக்க மாட்டார். ஸோ நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவானால் ஆபத்துக்கள் எதுவும் கிடையாது.
இருந்தாலுமே கூட மற்ற கிரகநிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த ஆவணி மாதம் சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். ஸோ நீங்கள் என்னென்ன விஷயங்களை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்களோ அது எல்லாத்தையும் வந்து செய்யுங்க. எந்த தடையும் இல்லாமல் வந்து நடக்க ஆரம்பிக்கும். மீண்டும் சனி பகவான் வக்ர நிவர்த்தியாகக்கூடிய காலகட்டங்களில் தான் அதனுடைய தாக்கங்களானது இருக்கும். அது வரைக்கும் நீங்கள் உங்களுடைய முயற்சிகளை தொடர்ந்து வந்து செய்துட்டு இருக்கலாம். நல்லதே நடக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேசராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த பதிவை தொடர்ந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. செவ்வாய்க்காரகன் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய்க்காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான மாற்றங்களை கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க. மீண்டும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.